முருகனுக்கு உகந்த நாள் என்றால் நம் நினைவுக்கு வருவது வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் இவையெல்லாம் தான். இதில் முருகனை பங்குனி உத்திரத்தில் வழிபட காரணம் என்ன? முருகப்பெருமான் தன் அவதார நோக்கமான சூரபத்மனை அழிப்பதற்கு முன் மலையாயிருந்த கிரௌஞ்சன் மற்றும் சூரனின் தம்பியான தாரகாசுரனை வதம் செய்து பின்னர் போரில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்கிறார். அதனால் இந்திரன் தேவலோகத்தை மீண்டும் பெற்றான். தேவேந்திரன் தன் அன்பு மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு மணமுடித்து வைத்த நாள் இந்த பங்குனி உத்திர நாள். பங்குனி மாதம் மீன ராசியில் உத்திர நட்சத்திரம் வரும்போது சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக இருக்கும். வாழ்வில் நடக்க வேண்டிய அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இவை மூன்றின் சேர்க்கை மிக மிக அவசியம். அதனுடன் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான முருகப்பெருமானை பங்குனி உத்திரத்தன்று வழிபட செவ்வாய் கிரகத்தின் அனுகூலமும் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து வேண்ட வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது கண்கண்ட உண்மை. அதனால் கலியுக தெய்வமான முருகப்பெருமானை பங்குனி உத்திரம் அன்று வழிபட வாழ்வு சிறக்கும். முருகனின் அறுபடை வீடுகளிலும் மற்ற முருகன் ஆலயங்களிலும் கொடியேற்றி சீரோடும் சிறப்போடும் இந்த பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. பழனியில் மிக விசேஷமாக போகர் பிரதிஷ்டை செய்த நவபாஷாண முருகர் சிலைக்கு காவேரி ஆற்றின் நீரில் மூலிகைகள் இட்டு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். இந்த நாளில் பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக கருதப்படுவதால் திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. அதனால் பெரும்பான்மையான கோயில்களில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். பரமசிவன் பார்வதி, ராமன் சீதை, முருகன் தெய்வானை, ரங்கநாதர் ஆண்டாள், மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருமணம் செய்து கொண்ட நாள் பங்குனி உத்திர திருநாள். சாஸ்தாவான ஐயப்பன் பிறந்த தினமும் பங்குனி உத்திர நன்னாள்தான்.